Hello friends, welcome to Chutti Family. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இந்த பிளேஸுக்கு வர வரைக்கும் எங்களுக்கு தெரியல நாங்கள் வந்து ஒரு முக்கியமான பிளேஸை வந்து விசிட் பண்ண போகிறோம் அப்படின்னு. சரி, போகிற வழியில் சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காக தான் இந்த பிளேஸ்க்கு வந்தோம். வந்தோடனே தர்ஷினி சொன்னால், இந்த பிளேஸை பற்றி நாங்கள் ஆல்ரெடி புக்ஸில் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால். அப்படி என்னடா அந்த பிளேஸ் அப்படின்னு பார்த்தா ஒரு மெமோரியல் பார்க்கு. மார்ச் 22, 2014 வந்து இங்கே மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ அதில் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கான மெமோரியல் பார்க் தான் இது வந்து. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் தான், கொஞ்சம் சுற்றி பார்த்ததுக்கப்புறம் தான் தர்ஷினி வந்து இந்த பிளேஸுக்கு வந்திருக்கோம் அப்படின்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் வந்து போர்ட்ஸ் எல்லாம் அங்கே எழுதியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் படிக்கிறப்ப தான் எங்களுக்கே தெரிஞ்சு நம்ம ஒரு முக்கியமான பிளேஸை வந்து மிஸ் பண்ணியிருப்போம், நல்ல வேளை வந்தோம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சு அங்கே மக்கள் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கான மெமோரியல் பார்க்.
இது ஃபுல்லாகவே வந்து கல் தான், சிமெண்ட் இல்லாமல் இந்த கல்லையே வந்து கட்டியிருக்காங்க. எல்லாமே குட்டி குட்டி கல் தான், அந்த கம்பி போட்டு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க.
கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
இங்கே இருக்குது, இங்கே இன்னும் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஏதோ ஒரு மெமோரியல். ஸோ நம்ம லாஸ்ட் டைம் வரும்போது வந்து இந்த மெமோரியல் வந்து இல்லை. ஓகே, பார்த்தோம்னா எப்படி இருக்குது, புதுசாக வந்து பில்ட் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது.
புதுசாக பண்ண மாதிரி இருக்கு.
பட் இது என்ன மெமோரியல் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எங்கேயாச்சும் போட்டிருப்பாங்க, பார்த்தா தான் தெரியும். பட் நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா ரிலாக்ஸாக வந்துட்டு சின்னதாக ஒரு வாக் போயிட்டு போகலாம்.
அதாவது நம்ம பழைய காலத்தில் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் தெரியுமா? வணிகம் பண்ணுறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க. ஸோ போகிற வழியில் வழிப்போக்கர்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்ட் ஏரியாவுக்கு மண்டபமெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்குது.
ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக
ஸோ நம்ம வந்து இப்போ வழிப்போக்கர் இங்கே வந்து நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஏதாவது சாப்பிட்றனா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு கண்டினியூ பண்ணலாம் பயணத்தை.
அப்படியே போயிட்டு செம்மையாக இருக்கு. அவுட்டோரில் எவ்வளோ அழகாக இருக்கு.
ஸோ சிட்டிக்குள்ளார வந்து இந்த மாதிரி பார்க்க முடியாது. இந்த இடமே வந்து அப்படியே அழகாக அப்படியே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஏன்னா எல்லா சைடும் மலை, மவுண்டைன், அப்படியே சென்டரில் இருக்குது.
ம்
நீங்கள் வெதரும் பார்த்தீங்கன்னா அப்படியே சொல்லுன்னு அடிக்குது.
ம் இந்த பட்டர்ஃப்ளையை வந்து மாதிரி ஏதோ ஹார்ஸ் மாதிரி வச்சுட்டு பட்டர்ஃப்ளை மாதிரி
ஆனால் இங்கே என்னது பட்டர்ஃப்ளை சிம்பிள் ஏன் வைக்கிறான்னு கேட்குறியா?
ஒரு வேளை வந்து
ஸோ ப்ராப்ளம் இங்கே இருக்கிற இந்த செடி எல்லாம் இருக்குல்ல, இதனால் வந்து இந்த பட்டர்ஃப்ளைஸ் எல்லாம் அதிகமாக வரலாம்.
இதனால வந்து வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை எனக்கும் தெரியல, எங்கேயாச்சும் போட்டிருப்பாங்க.
ம் செதுக்கியிருக்காங்க.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் இரும்பு தானே, உட்டு கிடையாது. கரெக்டாக
தெரியலையே. உட்டாது இரும்பா?
உட்டு கிடையாது, இரும்பு. இரும்பே நல்லா இது பண்ணியிருக்காங்க.
ஸோ
ஓ, இங்கெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது வச்சிருக்காங்கப்பா.
ஓ ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்று வச்சுருக்காங்களா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு
உங்கள் லெட்டர்ஸ் இருக்குது, நம்ம படித்து பார்த்தா தான் தெரியும் என்ன இருக்குன்னு.
இது யாரோ இது ஒரு விதமான மெமோரியல் தான் இது.
பட் அழகாக இருக்குது, நல்லா இருக்குது கரெக்டாக.
இங்க பாரு, இங்க போட்டோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
இது ஸோ இந்த இதுவும் வந்து அழகாக இருக்குது. இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து அப்படியே பார்க்குறக்கே வந்து சூப்பராக இருக்குது.
இப்போ நிறைய இருக்குது. ஓகே,
அதான் ஒவ்வொருத்தரோட இதுக்கும் வந்து இந்த மாதிரி இது வந்து செதுக்கி வச்சிருக்காங்க.
அதான் ஒரு ஒருத்தரோட நினைவுகளாக வந்து இங்கே வந்து இது வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாரு, அப்படியே பியூட்டிஃபுல்லாக கலர்ஃபுல்லாக இருக்குது.
ஒரு நினைவிடத்தை எவ்வளோ அழகா வச்சிருக்காங்க பாருங்க, அழகா வச்சிருக்காங்க.
வைக்க முடியுமோ அவ்வளோ அழகாக அழகாக வச்சுருக்காங்க. நைஸ். நிறைய இருக்குப்பா. ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருக்காங்க. அதாவது இந்த வாஷிங்டன் ஸ்டேட்டில் வந்து என்னெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஃபேமஸாக இருக்குமோ, ஸோ அதெல்லாமே வந்து ஒரு ஒருத்தருக்கும் வந்து வந்து வச்சுருக்காங்க.
அடையாளமா வச்சிருக்காங்க.
ம்
என்ன அந்த பர்சனுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு தெரியல, டீட்டெயில்டாக நம்மளுக்கு ஏதோ வச்சிருக்காங்க.
ம்
ரைட் மதர் கிராண்ட்மான்னு 2012 14, அதான் 14ல 2014ல ஏதோ அப்பதான் இது பில்ட் பண்ணதா என்னன்னு தெரியல. 14ல வந்து இறந்தீங்க, 2014ல இறந்தீங்க. இதுதான் எல்லாத்துக்குமே வச்சிருக்காங்க.
சரி, இதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து முன்னாடி எங்கேயாச்சும் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு நாங்கள் என்னென்னு சொல்கிறோம் உங்களுக்கு.
ஏன்னா எல்லாருமே வந்து எண்டு வந்து 2014 தான் போட்டிருக்காங்க.
ம்
எவ்வளோ படிச்சிருக்கேன்னு சொன்னால
இது பார்த்தியா? ஸோ அதான் வந்து ஓசோ லேண்ட்ஸ்லைடு. ஸோ அந்த ஸ்கூல்லலாம் வந்திருக்கு. இப்போ தர்ஷினியோட ஸ்கூல்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை இப்போ இந்த லேண்ட்ஸ்லைட்ஸ் வந்து பார்த்து நிறைய தெரிஞ்சிருக்காங்க.
படிச்சிருக்காங்க. ஓகே
ஓகே, ஸோ இந்த ஏரியா வந்து ஓசோங்கிற ஒரு ஏரியா.
ஓகே. ம் சரி, அவ்வளோ சரி சரிஞ்சிருக்கு.
மண் சரிவு தான். ஸோ அங்கே பாரு, மேலே மண் இருக்கா, மேலே மரம்லாம் இருக்குது, மண் சரிவு நடந்திருக்கு, அவ்வளோதான்.
ஓகே.
உனக்கு தெரியுமா இங்கே லேண்ட்ஸ்லைடு எப்படி நடந்துச்சுன்னு?
Rain.
ரெயினா? ஸோ ஹெவி ரெயின்ஃபால்னால வந்து இங்கே வந்து lands ம்
Heavy rainfall, soil வந்து அது ஹோல்ட் பண்ண முடியல, அதனால விழுந்துருச்சு.
ம் ம் அதுக்கு தான் வந்து நிறைய ட்ரீ இருக்கணுங்கிறது. நிறைய ட்ரீ இல்லாமல் வெறும் லேண்ட்.
ட்ரீ இருந்துச்சுன்னா ரூட்ஸ், அந்த ட்ரீயோட ரூட்ஸ் வந்து ஹோல்ட் பண்ணிக்கும் வாட்டர்.
அப்போ ட்ரீ நிறைய இல்லைங்க.
ஆமா, அப்போ இல்லை.
இங்கே என்ன இருக்கு?
இங்க அந்த போர் புரிஞ்சிருப்பாங்கல்ல, அந்த டைம்ல எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
அந்த
என்ன 911 கால் பண்ணணும். மட்டில் போய் எப்படியெல்லாம் போய் காப்பாற்றுனாங்க. ஓ, அந்த லேண்ட்ஸ்லைடு நடந்தப்போ வந்து நிறைய பேர் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களுடைய மெமோரியலுக்காக தான் இங்கே வச்சுருக்காங்க.
இப்ப வந்து நிறைய பேர் இறந்துருப்பாங்கல்ல, அவங்களோட மெமரி
இப்போ தான் புரியுது. ஸோ இது வந்து அந்த டைமில் வந்து எப்படியெல்லாம் ரெஸ்கியூ பண்ணாங்க, எப்படியெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறதான் இங்கே இருக்குது. ஓகே ஓகே, இப்போ புரியுது ஏன் வந்து இந்த மெமோரியல் வச்சுருக்காங்கன்னு.
அவங்க யூஸ் பண்ண இதெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க.
ஏன்னா இங்கே எல்லாமே வந்து இந்த மலைவாழ் மக்கள் அந்த மாதிரி தானே இருப்பாங்க.
அவங்கள
ஸோ அவங்க என்னென்னலாம் எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே இருக்காங்க.
அந்த இதில் யூஸ் பண்ண பேக்ஸ் தான் நினைக்கிறேன் இதெல்லாம்.
ம்
ஸோ இது
அங்கே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து மலைக்கு நடுவில் வந்து ரெயின்போ கலரில் வந்து ஸ்கையில் தெரிஞ்சு மாதிரி போகிற வழி ஃபுல்லாகவே வந்து நிறைய சீனிக் பாயிண்டெல்லாம் இருக்கும்.
இல்ல, ரிஃப்ளெக்ட் ஆகுதா?
இயற்கையோட அழகே தனி அழகு தாங்க. நம்ம எப்பவுமே வந்து ஒரு 2 மலைக்கு நடுவால ஒரு சின்னதாக ஒரு மேகம் சூழ்ந்திருந்தா கூட அது பார்க்குறப்பவே செம்ம அழகாக தெரியும். ஸோ நம்ம ட்ராயிங் பண்ணுறப்பவே மோஸ்ட்லி அப்படி தானே பண்ணுவோம். அந்த மாதிரி தான் செம்ம அழகாக இருக்கும். அது நேரில் பார்க்குறப்ப செம்ம சூப்பரான ஃபீலிங்காக இருக்கும். அதுவும் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு தண்ணி பார்த்து ஒரு சில் பண்ணால் செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து போகிற வழியில தான் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு ஆறு தான் போயிட்டுருந்துச்சு. இருந்தாலும் போகிற வழியில இருக்கோம், நம்ம இறங்கக்கூடாது அப்படின்னு அங்கே சில ஒரு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சின்னதாக ஒரு லஞ்ச் பிரேக்கை முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னு அங்கே பார்க் பண்ணியிருக்கோம். நம்ம எப்போவுமே எதர்ச்சியாக தான் ஒரு பிரேக் எடுப்போம். அது பார்த்திங்கன்னா செம சூப்பரான சீனிக் பாயிண்ட். ஆமாம், இதெல்லாம் வந்து இந்த இந்த முக்கியமான பாயிண்டெல்லாம் வந்து மிஸ் பண்ணியிருப்போம். சின்னதாக ஒரு லஞ்ச் பிரேக் தான் எடுக்க வந்தோம். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சீனிக் பாயிண்ட்டு, ஒரு ரிவர் சைடு சீனிக் பாயிண்ட்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ தான் வந்து ஓ நல்ல வேளை நம்ம இந்த பாயிண்ட்டை மிஸ் பண்ணியிருப்போம் அப்படின்னு நினச்சோம். ஸோ இந்த ட்ரிப் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு தான் வந்திருக்கோம். மோஸ்ட்லி நாங்கள் எங்கே ட்ரிப் போனாலும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு தான் போவோம். ஸோ இப்போ லஞ்சு பார்த்திங்கன்னா வந்து ஒரு விருந்து தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். ஒரே ஒரு விதமான சாப்பாடு இல்லாமல் பல விதமான சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஸோ எல்லாமே வந்து வீட்லேயே எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ அதான் ஷேர் பண்ணி சாப்பிட்ருக்கோம். சுற்றி வர மலை, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நீரோட்டம் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா விதவிதமான சாப்பாடு என் கையில் தட்டில் இருக்குது. ஸோ இதெல்லாம் சாப்பிட்றப்போ வேறு லெவலாக இருந்துச்சுங்க. அது இயற்கையோட இயற்கையாக வெட்ட வெளியில் உட்காந்து சாப்பிட்றப்போ அப்படியே வேறு லெவலாக இருக்கும். ஒரு தயிர் சாதம் கொடுத்தாங்க கூட வேறு லெவலாக இருக்குங்க. ஒரு தயிர் சாதம் சாப்பிட்டாவே அப்படி இருக்குன்னா, என் கையில் பார்த்தீங்கன்னா விதவிதமாக சாப்பாடு இருக்குது. எப்படி இருக்கும்? செம்மையாக ஒரு புடி பிடிச்சோம் எல்லாரும். போகிற வழியில் பிரேக் எடுக்கிறோம், போகிற வழியில் பிரேக் எடுக்கிறோம் அப்படிங்கிறீங்களே, அப்படி எங்கே தான் கூட்ட கூட்டமாக போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சுட்டி ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.